Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம பெண்கள் வீட்டில் விளக்கேற்றுவதற்கு முன்னர் இதை செய்ய மறக்காதீங்க, இல்லை என்றால் லட்சுமி கடாட்சம் வீட்டை விட்டு வெளியேறிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம பெண்கள் எல்லாருமே வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். தினமும் ஏற்றுபவங்க இருக்காங்க, வெள்ளி செவ்வாய் மட்டும் ஏற்றி வழிபடுபவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்துக்கு எந்திரிச்சு விளக்கேற்றி வழிபடுபவர்களும் இருக்கின்றார்கள். நீங்கள் எப்போ விளக்கேற்றினாலும் இந்த ஒரு தவறை மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா நம்ம வீட்டில் விளக்கேற்றுறதே அந்த லட்சுமி கடாட்சம் பெருகணும், மகாலட்சுமி தாய் நம்ம வீட்டில் வசிக்கணும், நிரந்தரமாக வாசம் செய்யணும் அப்படின்றதற்காகத்தான் ஏற்றுகின்றோம். நம்ம வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, சகல ஐஸ்வர்யங்களும் நிறையணும்னு சொல்லி இந்த தீபம் ஏற்றும் பொழுது இந்த தவறை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த லட்சுமி கடாட்சம் வந்து உங்கள் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். அது என்ன தவறு, என்ன விளக்கேற்றுவதற்கு முன்பு நம்ம வந்து செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில் போய். ஏன்னா அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சென்றடையும். நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே விளக்கு ஏற்றுவதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் பூஜையெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஒரு பூஜை அப்படின்னாலே அங்கே முதல்ல நம்ம செய்கிறது விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றாமல் எந்த ஒரு வழிபாடும் முழுமையடையாது. நீங்கள் வந்து என்ன நெய்வேத்தியம் வச்சாலும் சரி, வைக்காவிட்டாலும் சரி, ஒரு தீபத்துக்கு இருக்கின்ற அந்த மகிமை வேறு எதிலும் இல்லை. நம்ம எதுவுமே செய்யாமல் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சாலே போதும், நம்ம வீட்டில் அந்த மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள், சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு வாரி வழங்குவாள். நிறைய பேர் வீட்டில் இந்த வறுமை எவ்வளோதான் அவங்க சாமி கும்பிட்டாலும் சரி, தினமுமே விளக்கேற்றினாலும் சரி, வறுமை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களே வந்து மனம் நொந்து போவாங்க. அம்மா மகாலட்சுமி தாயே, நீ ஏன் வந்து என் வீட்டுக்குள்ளே வரவே மாட்டேங்கிற, லட்சுமி கடாட்சம் ஏன் இங்கே வந்து இருக்கவே மாட்டேங்குது, நான் தினமும் தானே பூஜை செய்கிறேன், விளக்கேற்றுகின்றேன் அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் நம்ம செய்கிற இந்த சின்ன சின்ன தவறுகள் தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு தவறு நம்ம விளக்கேற்றுவதற்கு முன்பு இந்த தவறை நீங்கள் செய்யவே கூடாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்கேற்றும் பொழுது முன் வாசலை திறந்து வச்சுட்டு தான் விளக்கேற்றணும், தலைவாசலை அப்படின்னு நம்ம பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அந்த முன்வாசலை திறந்து வைப்பது மாதிரியே பின்வாசல், அந்த கொல்லைப்புற வாசலை நீங்கள் மூடிட்டு தான் நம்ம வந்து விளக்கேற்ற வேண்டும். உங்கள் வீட்டில் இப்போ வந்து ஒரு வாசல் இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் முன் வாசலை மட்டும் திறந்து வச்சுட்டு நீங்கள் தாராளமாக தீபம் ஏற்றி வழிபடலாம். இரண்டு வாசல் இருக்கக்கூடியவர்கள், அது வந்து இந்த கொல்லை பக்கமாக ஒரு வாசல் வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த கொல்லைப்புற வாசலை பின்பக்க வாசலை வந்து மூடிட்டு தான், அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும்.
ஏன்னா நம்ம வந்து அந்த பின்வாசலை வந்து திறந்து வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா லக்ஷ்மி தேவி வந்து அந்த பின்வாசல் வழியாக வெளியேறி விடுவாள். லக்ஷ்மி கடாட்சம் அந்த பின்வாசல் வழியாக வெளியேறிவிடும் அப்படின்றது தான் ஐதீகம். நம்ம ஏன்னா மகாலட்சுமியை வரவேற்று என் வீட்டிற்குள் வாசம் செய்யணும்னு அந்த தீபம் ஏற்றி வழிபடுகின்றோம். நீங்கள் பின்வாசலை திறந்து வச்சிங்கன்னா முன்வாசல் வழியாக வருகின்ற லக்ஷ்மி தேவி பின்வாசல் வழியாக வெளியேறி விடுவாள். இதுதான் வந்து இதில் வந்து விஷயமே. அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இரண்டு பக்கமும் வாசல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பின்பக்க கதவை வந்து மூடி வச்சுட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. எப்பொழுது ஏற்றினாலும் சரி, பகலில் ஏற்றினாலும் சரி, அதிகாலையில் ஏற்றினாலும் சரி, அந்த பின்பக்க கதவை மூடி வச்சுட்டு நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் அந்த லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டிலேயே என்றென்றும் வாசம் செய்வாள். அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை வாரி வழங்குவாள். உங்கள் வீட்டில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் என்னென்னைக்கும் நிரந்தரமாக இருக்கும். அதனால் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது பெண்கள் அனைவரும் இந்த ஒரு விஷயத்தை கவனத்தில் கொண்டு நீங்கள் மறந்துடாமல் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் மறந்துட்டோம், இவ்வளோ நாள் அடைக்கலை அப்படின்னா பிரச்சனை இல்லை. இனிமேலாவது நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அந்த பின்வாசல் வழியிருந்து நீங்கள் கதவை அடைச்சிட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி தேவி பொன்னோடும் பொருளோடும் நிரந்தரமாக வந்து வாசம் செய்வாள். 16 வகை செல்வங்களையும் உங்களுக்கு அள்ளி அள்ளி தருவாள். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.